இறையேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையின் வாசகங்களானது வெற்றிக்கும் தோல்விக்கும் நடந்த போராட்டத்தை நமக்கு விலாவாரியாக எடுத்துரைக்கிறது. வெற்றி தோற்றதா அல்லது தோல்வி வெற்றி பெற்றதா? இதற்கு விடை காண்பதுதான் இன்றைய வாசகங்கள். ஆதியில் இறைவன் உருவாக்கி இந்த உலகை உருவாக்கிய போது அகமகிழ்ந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சி நெடுநாள் நீடிக்கவில்லை. காரணம், இந்த உலகை உருவாக்கியது பெரிய வெற்றி என கண்ட இறைவன், இந்த அதற்கு முத்தாய்ப்பாக மனிதனை உலகில் உருவாக்கிய இறைவன் கடைசியில அந்த மனிதன் மூலமாக அவர் பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிறார். சாத்தான் வருகிறான், மனிதனை சந்திக்கிறான். சாவு என்ற ஒரு தோல்வியின் விளிம்பில் மனிதனை இட்டுச் செல்லுகிறது. ஆக ஆதியில் தோற்ற இறைவன் இந்த தோல்வியிலிருந்து எப்படியாவது வெற்றி காண வேண்டும் என்பதற்காக வாய்ப்பை எதிர்பார்க்கிறார். மக்களை சந்திக்கிறார். இறைவாக்கினர் மூலமாக, நீதி தலைவர்கள் மூலமாக, நல்லோர்கள் மூலமாக, வல்லோர்கள் மூலமாக. யாருக்கும் செவி கொடுக்கவில்லை இந்த மக்கள். இறுதியில தனது ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்புகிறார். இயேசுவை அனுப்பியவுடன் இவரும் மண்ணிற்கு வருகிறார். மக்கள் மனதில் இறையாட்சியை பற்றி விதையினை விதைக்கின்றார். விழுந்த விதைகள் காக்கா வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி, பாறையில் விழுந்த விதையைப் போல, வறண்ட நிலத்தில் விழுந்த விதையைப் போல அது மண்ணோடு மண்ணாய் மக்கி போகிறது. ஒரு சிலர் மனதில் தான் அந்த விதை விருட்சகமாக வளர ஆரம்பிக்கிறது. ஆனாலும் அது வெளிப்படையாக பலருக்கு தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் சரித்திரத்தையும் சகாப்தத்தையும் மாற்றப்போகிறவர் இவர்தான் என்று நம்பிய மக்களை கடைசியில் அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொல்லி சிலுவையில் அறைகிறார்கள். மரிக்கிறார். மரித்த உடனே மீண்டும் சாத்தான் வெற்றி பெற்று விட்டானா என்ற ஒரு ஐயம், சந்தேகம், அல்லது மீண்டும் இறைவன் தோற்றுவிட்டாரா என்ற ஒரு கேள்விக்கணையும் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் அன்புக்குரியவர்களை, ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் இறைவன் தோற்கவில்லை. மாறாக இத்தோல்வியில் என்ன இருக்கிறது என்பதை ஆழ உணர்ந்து அந்த தோல்வியிலிருந்து இறைவன் விருட்சகமாக வளருகிறார், விருட்சகமாக வருகிறார். அதுதான் உயிர்ப்பு. ஆக மரணம் என்ற ஒரு தோல்வியை இறைவன் உயிர்ப்பு என்ற ஒரு சிந்தனையின் மூலமாக வெற்றி காணுகிறார். இது நமது வாழ்க்கைக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு பாடம். தோல்வி அடைகின்ற பொழுது, தோல்வி வருகின்ற பொழுது சோர்ந்து விடக்கூடாது. தோல்விதான் வெற்றிக்கான ஏணிப்படி. ஆபிரகாம் லிங்கன் ஏறக்குறைய பலமுறை தேர்தல்களிலும் வாழ்க்கையிலும் தோற்ற பின்புதான் ஒரு ஏணிப்படியாக பயன்படுத்தி அவர் அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாறுகிறார். கஜினி முகமது வாழ்க்கையில பலமுறை இந்தியாவுக்கு எதிராக போரிட்டு தோற்ற பின்புதான் இறுதியில் ஏணிப்படியாக தோல்வியினை பயன்படுத்தி இந்தியாவையே கொள்ளையிடுகிறார். இவ்வாறு பலருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது தோற்றவர்கள் நிச்சயமாக சோர்ந்து போனதில்லை. அது தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்கட்டும், இன்னும் பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், ஏன் இப்பொழுது நவீன எலான் மஸ்கா கூட இருக்கட்டும், யாருமே நிச்சயமாக தோல்வி வந்துவிட்டது என்பதற்காக சோர்ந்து விழவில்லை. தோற்கின்ற பொழுது இந்த உலகம் நிச்சயமாக நமது கண்முன் இருக்காது, நமது பக்கம் நிற்காது. சீடர்கள் கூட இயேசு மரணம் என்ற ஒரு தோல்வி அடைந்த உடனே சிதறி போனார்கள். அவர்களைப் போல நாமும் நமது அன்றாட சூழ்நிலையில் பார்க்கின்ற பொழுது தோற்கின்ற மனிதர்கள் மத்தியில யாரும் இருக்க நிற்க மாட்டார்கள். என்ன சொல்லுவார்கள்? தோற்கின்ற பொழுது வீண் முயற்சி என சொல்லுவார்கள். ஆனால் அதே தோல்வியை ஒரு மனிதன் பயன்படுத்தி அவன் வெற்றி வீரனாக வலம் வருகின்ற பொழுது அவனுடைய வீண் முயற்சி என சொல்லுகின்ற சொன்னவர்கள் விடாமுயற்சி என சொல்லுவார்கள், பரவாயில்லை என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இறைமகனைப் போல நமது வாழ்க்கையிலும் எத்தனை முறை நாம் தோற்றாலும், எத்தனை முறை நம்மை மிதித்தாலும், எத்தனை முறை நம்மை புதைத்தாலும் நாம் வீறு கொண்டு எழுவோம். உயிர்ப்பு என்ற ஒரு வெற்றியைப் போல நமது வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவோம், உயிர்ப்பு என்ற ஆசீர்வாதத்தோடு. ஆகவே கவலை வேண்டாம், கலக்க வேண்டாம். கடவுள் நம்மோடு. போராடுவோம், எழுந்து ஓடுவோம். வாழ்க்கையிலே கடைசி வரை நாம் போராடி கொண்டே இருப்போம். தோல்விகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் தோற்றவர்கள் மண்ணோடு மண்ணாய் மட்கி போனதில்லை, மீண்டுமாக எழுந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. இயேசுவே அதற்கு சிறந்த ஒரு முன்னோடி. சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமென்.